யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன், ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி நா. ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன், அரசியல் ஆய்வாளர்களான எம். நிலாந்தன், ஏ. ஜதீந்திரா உள்ளிட்ட சிவில் சமூக பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் சி. விக்னேஸ்வரன் ஆகியோர் சார்பில் அவர்களின் பிரதிநிதிகள் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இன்று நடைபெற்ற இறுதிக் கலந்துரையாடலின் பின்னர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு சார்பில் சுயாதீன வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டது.
அனைத்து அரசியல் அம்சங்களையும் பொறுப்போடும் நிதானத்தோடும் அலசி ஆராய்ந்த பிறகு நீண்ட நாள் தமிழ் தேசியவாதியும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவரும் ஊடகத்துறையிலே நன்கறியப்பட்டிருந்தவருமான திரு ப. அரியநேத்திரன் அவர்களை தமிழ் பொது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக தீர்மானி நிறுத்துவது என்கிற முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை இன்றைய தினம் எமது மக்களுக்கும் இந்த தேர்தலிலே அக்கறை கொண்டிருக்கிற சகல தரப்பினருக்கும் நாங்கள் அறிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் சில தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இன்று அவர்களாலே பாராளுமன்ற கடமைகளும் குறுக்கெடுக்கிற நிலைமையிலே அவர்கள் விரும்பியும் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் அவர்கள் சார்ந்த கட்சிகளை, அந்த கட்சிகளைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் இங்கே பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக களமிறக்கப்படுவார். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையகம் தேர்தல் நியமனங்கள் செய்யப்பட்டது, வேட்பாளர் நியமனங்கள் செய்யப்பட்டதற்கு பிற்பாடு அதற்கான சின்னத்தை ஒதுக்குவார்கள். ஆகவே அதுவரை அது என்ன சின்னம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சுயேட்சை வேட்பாளராக தமிழ் மக்கள் சார்பாக திரு அரியநேந்திரன் அரியநேந்திரன் அவர்கள் இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கின்றார். நாங்கள் ஓரிரு நாட்களுக்குள் அவருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்படும், அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இன்றோ நாளையோ நாங்கள் அந்த கட்டுப்பணத்தை செலுத்துவோம். இந்த இதனுடைய விவாதம் என்பது ஒரு பிரச்சாரம் தான். கடந்த ஆறு மாதங்களாக இது தொடர்பாக பத்து எழுத்தாளர்கள் நிறையவே எழுதியிருக்கிறார்கள். நாங்கள் நிறையவே பேசியிருக்கிறோம் தொலைக்காட்சியில், பொதுவெளியில். ஆகவே இந்த பிரச்சாரம் என்பது உத்தியோகபூர்வமான முறையில் மிக விரைவாக ஆரம்பிக்கப்படும். மட்டக்களப்பில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த இந்த பிரச்சார வேலைகள் என்பது ஆரம்பிக்கப்படும். ஆகவே இந்த பிரச்சாரம் நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வுகளை கொண்டு வருவதற்கு ஒரு நகர்வை ஏற்படுத்துவதற்கான முறையில் அந்த வெற்றியை தமிழ் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். இதனுடைய முக்கியமான விடயம், தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையோர் இதனை ஆதரித்தார்கள். எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு செல்ல விரும்புகின்றோம். சில சமயங்களில் தமிழரசு கட்சி அடுத்து வரும் வாரங்களில் கட்சியாக அவர்கள் சில தீர்மானங்களை எடுப்பதற்கு கூட சாத்தியப்பாடுகள் வரலாம்.
உண்மையில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் தேசிய இனத்தின் குறியீடாவார், தமிழ் தமிழர் தாயகத்தின் குறியீடாகுவார். அதனால் தமிழ் மக்களின் ஒரு ஒரு குறியீடு என்ற வகையில் அந்த குறியீட்டை நோக்கி தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை திரட்டி தங்கள் யார் என்பதையும் தங்களுக்கு என்ன தேவை என்பதையும் சொல்லுகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த நிலைப்பாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது ஒவ்வொரு தமிழ் குடிமகனதும், ஈழத்து ஈழத்து குடிமகன் மட்டுமல்ல, புலம்பெயர் புலம்பெயர் குறிப்பாக முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேல் சிதறி இருக்கின்ற எங்களுடைய தாயக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த இந்த முயற்சியை வெற்றிகரமான முயற்சியாக மாற்ற வேண்டும்.
எனவே தமிழ் பொது வேட்பாளரின் வெற்றி எனப்படுவது ஒரு தமிழ் தேசிய வாக்களிப்பு அலையை உருவாக்குவதில் தான் தங்கியிருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த கட்டமைப்பு தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு ஒன்று அனைவருக்குமாக திறக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த கட்டமைப்புக்குள் வெளியில் இருக்கும் தரப்புகளும் இணைய வேண்டும். இணைவதன் மூலம்தான் நாங்கள் தமிழ் மக்களை ஒரு மையத்தில் திரட்டலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி மட்டக்களப்பு அம்பிலாந்துறையில் பிறந்த பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் கால்நடை அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றியவர் என்பதுடன் ஊடகவியலாளராகவும் எழுத்தாளராகவும் அறியப்படுகின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு செயற்பாட்டு அரசியலுக்குள் பிரவேசித்த அவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் மட்டக்களப்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் கிங்ஸ்லி ராசநாயகம் தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினரானார். இதன் பின்னர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் பாராளுமன்றத்துக்கு மீண்டும் அவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் தரப்பின் பொது வேட்பாளரான ப அரியநேத்திரன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
நான் வெறும் அடையாளம், அதாவது ஒரு தமிழ் தேசியத்தான் அதில் இருக்கின்றது. அந்த தமிழ் தேசியத்துக்காக குறியீடாக மாத்திரம்தான் நான் இருப்பேனே தவிர நான் ஒரு Sri Lanka சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல, மாறாக ஈழ மண்ணிலே இருந்து எமது மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு பல் நெடுங்காலமாக தொடர்ச்சியாக உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்றார்கள். எங்களுக்கான ஒரு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதை சர்வதேசத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம் நான் அந்த தேர்தலிலே வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அவரே கூறுகின்றார், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளை பிரித்ததற்கு மூல காரணமாக இருந்தவர் நான் என்று கூறுகின்றார். அதை அங்கீகரித்து கருணா என்கின்றவர் அங்கு பேசுகின்றார். மக்களை பிரித்து ஆளுகின்றவரை நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா, அல்லது ஒவ்வொரு கட்டத்திலும் நல்லாட்சி தொடக்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்ற அந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா என்பதை தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக இருக்கின்றவர் சஜித் பிரேமதாச அவர்கள். சஜித் பிரேமதாச அவர்கள் நல்லாட்சி காலத்தில் என்ன செய்தார்? ஆயிரம் பாஞ்சாலைகளை வடகிழக்கிலே அமைப்பதற்காக அங்கீகாரம் கொண்டு வந்தார். இன்று அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறானவருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டுமா? மூன்றாவதாக இருக்கக்கூடியவர் அனுர குமார திசாநாயக்கா அவர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது இந்த வடகிழக்கு இணைந்த வடகிழக்கை பிரிப்பதற்கு துணையாக இருந்தது என்பது ஒரு விடயம். ஆகவே அவ்வாறு அவனை ஆதரிக்கப் போகின்றோமோ? இல்லை, மஹிந்தவின் புதல்வர் வந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச அவர்கள். நாமல் ராஜபக்ச அவர் என்ன கூறுகின்றார்? எங்கள் எங்களல்ல ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் பதிமூன்றாவது அதிகார பகிர்வை தருவேன் என்று இதே யாழ் மண்ணிலே கூறிய விட்டு வந்ததற்கு அவர் கொழும்பிலே ஒரு அறிக்கை பெற்றிருந்தார். நான் அவ்வாறு தருவதற்கு விடவும் மாட்டேன், தரவும் மாட்டேன், நான் வடக்கில் ஒரு கதை தெற்கில் ஒரு கதை கதைப்பவன் அல்ல என்று அவர் அங்கே இனவாதம் பேசுகின்றார். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க போகின்றோமா? சிந்திக்க வேண்டிய விடயம்.
இதேவேளை பா. அரியநேத்திரன் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனிடம் நாம் வினவினோம். கட்சி எதிர்வரும் பதினோராம் தேதி கூடி ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்க வேண்டிய வேட்பாளர் தொடர்பில் தீர்மானிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.